Hi friends, welcome to our channel. 3.75 cent இடத்துல 1280 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க இந்த அழகான 2 BHK வீடை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் அர்ஜென்ட் சேல் ஹவுஸ் வந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த வீடுங்க. இந்த வீடு பிராண்டட் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஒத்தக்கால் மண்டபம் கற்பகம் காலேஜுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் 2 BHKவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்டேஜில் டெக்ஸ்சர் அப்ளை பண்ணி ப்ளூ கலரில் பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல அழகான எலிவேஷனாக இந்த வீட்டை அமைச்சிருக்காங்க. ஃப்ரண்ட் கேட்டு உங்களுக்கு 12 அடிக்கு 4 ஃபோல்டிங் கேட்டாக டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 17க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ வாலில் எல் டைப்பில் டைல்ஸ் லேயிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை 55 ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். ரொம்ப அர்ஜென்ட் சேலில் இந்த வீடு நம்மக்கிட்ட வந்திருக்குங்க. இந்த வீடு கரெக்டான வாஸ்துப்படி அமைச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் உங்களுக்கு டீக் வுட்லேயும் ஃப்ரேம் டீக் ஃப்ரேம்லேயும் டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு அழகான கார்விங் டிசைனில் மெயின் டோர் அமைச்சிருக்காங்க. மெயின் டோர் ஸ்டெப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் 16க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹாலாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு செமி ஃபர்னிஷ்டில் அமைஞ்சிருக்குங்க. ஹாலில் உங்களுக்கு டிவி யூனிட் செட்டப் ஒரு நியூ மாடலில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டி 11 மாதம் தாங்க ஆச்சு.
coimbatore ல உங்கள் வீடு விற்கணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை பற்றி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் நம்ம மேன்மேலும் வீடியோ போடுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. பெட்ரூம் டோர்ஸ் உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெமரியன் டோர் யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 11க்கு 10 சைஸில் கிட்ஸ் பெட்ரூமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு வார்ட்ரூப் அடிச்சிருக்காங்க. இந்த வீடு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் கட்டியிருக்காங்க. MDF material தான் யூஸ் பண்ணி இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் 5க்கு 7 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. 10 ஃபீட்டுக்கும் டைல்ஸ் லேயிங் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாம் பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் வார்ட்ரூப் அடிச்சிருக்காங்க. MDF material use பண்ணி வார்ட்ரூப் அடித்து கொடுத்துருக்காங்க.
இந்த ரூமுக்கு 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ்லாம் பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். coimbatore இல் உங்கள் வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்க, வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் இந்த சேவை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பெட்ரூமோட மாஸ்டர் டாய்லெட் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 4க்கு 8 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான டைல்ஸ் வந்து லேயிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. 10 ஃபீட் ஹைட்டுக்கும் டைல்ஸ் லேயிங் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமோட ஃபிட்டிங்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. வெஸ்டர்ன் உங்களுக்கு வால் மவுண்ட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன் உங்களுக்கு 10க்கு 11 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சனுக்கு மாடலர் கிச்சன் யூஸ் பண்ணி அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வால் டைல்ஸ் 10 அடிக்கும் லேயிங் பண்ணியிருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு அவுட்டரில் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமில் இந்தியன் கிளாசெட் வச்சுருக்காங்க. ஹேண்டில்ஸ் உங்களுக்கு எம்எஸ்ல ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் கட்டியிருக்க ஒரு அழகான குவாலிட்டியான ஹவுஸுங்க.
ஸ்டெப்புக்கு டெரகோட்டா அப்ளை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு 1000 லிட்டரில் 2 டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. Thank you for வாட்சிங் this video. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள்.